Welcome to our Mahaperiyava Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம ஜகத்குரு ஸ்ரீ ஆதிசங்கரருடைய கதையில் மூன்றாவது பாகத்தை தெரிந்து கொள்ளலாம். குருகுலத்தில் மூன்று வருடம் அனைத்தையும் கற்றுக்கொண்டு எட்டு வயதில் வீடு திரும்பினான் சங்கரன். தினமும் தொலைவில் இருக்கும் பூர்ணா நதியில் நீராடும் பழக்கம் கொண்டிருந்த ஆரியாம்பாள் வயது மூப்பு காரணமாக நீராட போக முடியாமல் வருத்தப்பட சங்கரன் தன் வீட்டு புழக்கடையில் நின்று பூர்ணா நதியை வேண்டி வாவா என்று அழைக்க தட்சிணாமூர்த்தியின் அவதாரமான சங்கரனின் அன்பான அழைப்பை ஏற்று வழக்கமான தன் பாதையை மாற்றிக்கொண்டு பச்சை குழந்தை போல சங்கரனின் வீட்டு புழக்கடைக்கு வந்து சேர்ந்தது. ஒரு நாள் தனிமையில் இருந்த சங்கரனை சப்த ரிஷிகள் சந்தித்து அவரின் அவதார நோக்கத்தை நினைவூட்ட அவரும் அதற்கு உடனடியாக தக்க சூழலை உருவாக்குவதாக கூறினார். அதன்படி மறுநாள் சங்கரன் பூர்ணா நதியில் நீராடும்போது ஒரு மாய முதலை சங்கரனின் காலை பற்றி இழுக்க மகனின் அபாய நிலையை பார்த்து எதையும் செய்ய முடியாமல் ஆரியாம்பாள் கண்ணீர் விட்டு கதறியபடி இருக்க சூழ்நிலையை சரியாக புரிந்து கொண்ட சங்கரன், அம்மா, எனக்கு இந்த பிறவியில் வாழ்வு இவ்வளவுதான். ஆனால் நீங்கள் மனது வைத்தால் நான் பிழைக்க வழி உண்டு. நான் இப்பொழுதே சந்நியாசம், அதாவது துறவரம் மேற்கொண்டால் என்னுடைய இந்த பிறவி இத்துடன் முடிந்து புதுப்பிறவி அடைந்த மாதிரி இருக்கும். அவ்வாறு புதுப்பிறவி அடைந்ததால் இப்பொழுது என் காலை பிடித்திருக்கும் இந்த முதலையும் என்னை ஒன்றும் செய்யாது. ஆதலால் நான் உயிருடன் இருக்க வேண்டுமானால் நான் இப்பொழுதே இங்கேயே ஆபத் சந்நியாசம் ஏற்றுக்கொள்ள அனுமதிக்க வேண்டும் என்று கெஞ்ச ஆரியாம்பாளும் தன் மகன் எங்கிருந்தாலும் உயிருடன் நன்றாக இருந்தால் சரி என சங்கரனின் கோரிக்கைக்கு ஒத்துக்கொள்ள சங்கரனும் அங்கேயே அப்பொழுதே தன் உபவீதம் பூணல் ஆடைகளை களைந்து கௌபீனம், அதாவது கோவணம் தரித்து ஆபத் சந்நியாசம் ஏற்றுக்கொண்டு சந்நியாசி ஆக அவன் காலை பிடித்த மாய முதலையும் வந்த நோக்கம் நிறைவேறியது என மறைய பூர்ணா நதி மற்றும் பந்த பாசத்திலிருந்து கரையேறிய சங்கரன் அடங்கா கண்ணீருடன் விடை கொடுத்த அன்னையிடம் தான் அவளின் வாழ்க்கையின் கடைசி தருணங்களில் அவளுடன் கண்டிப்பாக இருப்பதாக வாக்கு கொடுத்தார்.
பின் தன் குருநாதரை தேடி வடக்கே பயணப்பட்டார். சங்கரன் சந்நியாசம் ஏற்றுக்கொண்டதால் இனி அவரை நாம் மரியாதையுடன் சங்கரர் என்று அழைக்க வேண்டும். ஆபத் சந்நியாசம் என்றால் ஒருவருக்கு பிராணாபத்து, உயிருக்கு அபாயம் ஏற்படும் பொழுது உயிரை காப்பாற்றிக் கொள்ள ஏற்றுக்கொள்ளும் சந்நியாசம். அவ்வாறு சந்நியாசம் ஏற்றுக்கொள்பவர் உயிர் பிழைத்துக் கொள்வர் என சாஸ்திரம் கூறுகிறது. முதலில் அவருக்கு ஜாதகத்தில் அந்த அமைப்பு இருக்க வேண்டும். அவ்வாறு சந்நியாசம் ஏற்றுக்கொள்ள அசைக்க முடியாத தைரியமும் கடவுளின் கிருபையும் இருக்க வேண்டும். இவ்வாறு ஓரிரண்டு பேர் ஆபத் சந்நியாசம் ஏற்றுக்கொண்டதாக கதைகளில் உண்டு. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. இதுபோல ஆதிசங்கரருடைய வாழ்க்கை வரலாற்றை நீங்கள் முழுமையாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய மகாபெரிவ மகிமை, ஆன்மீக கதைகள், தெய்வத்தின் குரல் பகுதிகள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.